அட நீயா?
ஆமா, யார் நீங்க? எங்க அண்ணன் சட்டையெல்லாம் பிடிக்கிறீங்க? முத எங்க அண்ணன் சட்டையில இருந்து கையை எடுங்க.
யாருல இது, உன் தங்கச்சியா?
ஆமாக்கா, அது என் தங்கச்சி தான்.
என்னம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. இந்த பையலை எனக்கு நல்லா தெரியும், எங்கள் ஊருக்கெலாம் வந்திருக்கான். இந்த பையன் எங்கள் வீட்டு பிள்ளை காலேஜில் தான் படிக்கான், ஃப்ரெண்டு பையன்தான். ஆனால் என்னத்துக்கு இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கான்னு தெரில. அதான் அவனை பார்த்ததும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான்னு கப்புன்னு பிடிச்சேன். அதான் அவன் பயந்துட்டான்.
அப்படியாம்மா, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன், அப்படியே திக்குன்னு ஆயிப்போச்சு, என்னமோ ஏதோன்னு.
இல்லை இல்லை, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல ஆமா, இந்த பையன் நல்ல பயலாச்சே, நம்ம வீட்டுக்குலாம் வந்திருக்கானே. ஏலே, நீ எங்களை பார்த்தது எங்களை தேடி ஒரு இடத்து வராண்டாமாக்கா, இப்படி யாரோ எவரோ மாதிரி அப்படி நிக்குது.
நல்லா அப்படிதான் கேளுங்க லட்சு.
இந்த பரதேசி எதுக்கு நம்ம போற இடத்துக்கு வந்தான்? அப்ப ஒருவேளை சந்தியா தான் வர சொல்லியிருப்பாளோ இவனை? இந்த குடும்பத்தை ஏற்கனவே நம்ம மெரினா பீச்லயும் பார்த்தோம். ம், அப்ப எனக்கு என்னமோ சந்தியா மேலதான் சந்தேகமா இருக்கு. ஐயோ, இப்ப என்னத்துக்கு சோனி நம்மளை இப்படி முறைச்சு பாக்கா?
இல்ல ஆண்டி, உங்களை நான் சரியா கவனிக்கல, அதான் வந்து பேசல.
இரு, உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிடுறேன். பெரிய பொண்ணு, இந்த பையன் தானே சந்தியா கூட படிக்க பையன்?
ஆமாம் ஆமாம், அவன் தான். நம்ம ஊருக்கு கோயில் கடையோட அப்பம் கூட நம்ம பார்த்துருக்கோம் பெரியவனை.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. அத்தியா, நீ இங்கதான் சுத்திக்கிட்டு இருந்திருக்க, நாங்களும் இங்கதான் சுத்திக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனா அப்ப கூட நம்ம பார்க்கல பேரு. கொஞ்சம் இங்க வாயா.
என்னலா உமா?
இங்க வான்னு சொன்னேன்.
என்ன
நல்லா பேக்கு கணங்க எல்லாத்துக்கும் மண்டை ஆட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பியோ.
யாழா என்னாச்சு?
இங்க பாரு, நீ அப்பவே சொன்னது நெசந்தான்னா அப்ப சந்தியா பேசுனது இந்த பையகிட்டையா தான் இருக்கணும்.
சரி, அப்படியே பேசியிருந்தாலும் அதை எதுக்கு நம்மக்கிட்ட மறைக்கணும்? ஆமாம், எங்கள் காலேஜில் படித்த பையன், தெரிஞ்ச பையன் இங்கே வந்திருக்கான் ஃபேமிலியோட, அவனை பார்த்தேன் பேசினேன்னு நம்மக்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியது தானே. அவன் ஏன் சொல்லாமல் நம்மக்கிட்ட மறைச்சா?
அதுதான், அதுலதான் அவளோட ஏதோ ஒரு தப்பு இருக்கு, அதனாலதான் அவ மறைச்சிருக்கா. இல்லாட்டினா அவ உண்மையை நம்மகிட்ட சொல்லி இருந்திருப்பா. ஏன் அந்த பயலை பத்தி ஐயா அம்மைக்கு என்ன தெரியா செய்யாது? வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு தானே இருக்கான், அப்புறம் என்னத்துக்கு இவ மறைக்கணும் நம்மகிட்ட? நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தான் இப்படி வந்திருக்கான்னு சொன்னா நம்ம என்ன சொல்லிட போறோம்? ஃப்ரெண்டு பிள்ளைகிட்ட பேசினா பேசிட்டு போறா, இருந்துட்டு போறான்ட்டு நம்ம பாட்டுக்கு இருந்திருப்போம். அவ மறைக்கிறதுனால தான் அவன் மேல எனக்கு சந்தேகம் வருது. அவ சார்ஜ் ஏத்துனது கூட அந்த பவர் பேங்க்குன்னு என்னமோ தந்தான்னு சொன்னாலே, ஏதோ ஒரு காலேஜ் பிள்ளை, அந்த காலேஜ் பிள்ளை வேற யாரும் இல்லை, இந்த பயலாதான் இருக்கணும். அதனாலதான் அவ என்கிட்ட அப்படி எரிஞ்சு விழுந்திருக்கா. உங்களுக்கு என்ன தேவையில்லாம ஏன் என் விஷயத்துல தலையிடுறியேன்னு. எங்க அம்மையே கேள்வியை கண்டாவ உங்களுக்கு என்னன்னு அதுக்கு தான் அவ கோவப்பட்டிருக்கா.
உமா, நீ சொல்றது நூற்றுக்கு நூறு சரிதான் உமா.
இந்த பையன் எதுக்கு ஒளிஞ்சு நிற்கணும்? இந்த பையன் மனசுலயும் ஒன்றும் இல்லைன்னா இவன் நேராக வந்து சந்தி அம்மையை பார்த்தா பேசியிருக்க வேண்டியதானே. அவனும் தெரியாத இவனுங்க எப்படி இதுக்கு ஒளியணும்? ஏதோ ரெண்டுக்குள்ள ரெண்டுக்குள்ளேயும் ஒரு கள்ளத்தனம் இருக்கு.
ரெண்டுக்கும் உள்ள கள்ளத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டோன்னு வையி, இதுவள மடக்கிடலாம்.
ம், நீ சொல்கிறது புரியுது உமா. நீ சந்தியா மேலே ஒரு கண்ணு வையின்னு சொன்னது சரியா போச்சு. நான் கூட இதுக்கு முன்னாடி அவளை ஒரு கையை அம்மாக்கிட்ட மாட்டி விட்டுருக்கேன். அப்போ தான் நினச்சச்ச தெரியாமல் இந்த பிள்ளைய மாட்டி விட்டுட்டோமோன்னு. இப்போ எனக்கு என்னமோ எனக்கு நம்ம சொன்னது சரிதானோன்னு தோணுது.
சாரி ஆண்டி, இனிமே உங்களை எங்க கண்டாலும் பார்த்து பேசுறேன்.
ம் சரி. அப்போ இது உங்க தங்கச்சியோ? இது உங்க தங்கச்சி, அது உங்க அத்தை பிள்ளைல, அது ரெண்டும்?
ஆமா, இதுதான் சாருமதியத்தை.
அப்படியா? சரி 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 சரி. இனிமே எங்க ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்களோ நீங்கள்? ஆமா, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். அப்படியா? நாங்களும் அது பக்கம் தான் ரூம் எடுத்திருக்கோம். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஒரே ஹோட்டல்ல தான் ரெண்டு பேரும் ரூம் எடுத்திருப்போம் போல இருக்கு.
ஆண்டி, நீங்க உங்க ஹோட்டல் நேம் சொல்லுங்க.
ஐயோ, அந்த ஹோட்டல் பேர் ஞாபகம் இல்லையே. பெரிய பொண்ணுக்கு தான் தெரியும். ஏ பெரிய பொண்ணு, அது ஹோட்டல் பேர் என்னன்னு சொல்லு.
நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டல் நேமா அது பிரதீக்ஷா ஹோட்டல்.
அப்படியா? நாங்களும் அந்த ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கோம்.
ரொம்ப நல்லதாக போச்சு. அப்போ எங்களுக்கு ரூமில் படுக்கை இடம் இல்லைன்னா உங்கள் ரூமுக்கு வந்துட வேண்டியது தான். என்ன ரெட்டை குடுமி இல்லாமல் முறைக்க, சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். உங்கள் ரூமுக்கெல்லாம் வர மாட்டோம், பயப்படாத.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வரணும்னா வாங்க.
இல்லை இல்லை அக்கா, சும்மா தான் சொன்னேன்.
சரணத்தான்,
என்ன சரண்யா?
உங்க கூட காலேஜ்ல படிச்ச பிள்ளைன்னு சொன்னீங்களா, அவங்க யாருன்னு கொஞ்சம் காட்டுங்களா?
அது எதுக்கு உனக்கு? இந்த அங்கதான் நிக்கா, பாத்துக்க.
அதுல நாலு கேர்ள்ஸ் இருக்காங்க, அதுல எந்த பொண்ணுன்னு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் கேட்குறேன்.
அதுல நெட்டையா ஒரு பொண்ணு இருக்கால்ல, அவதான்.
அதுல ரெண்டு பேரும் நெட்டையா நிக்காங்க, யாரா இருக்கும்? அந்த ரெட் ஷர்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இருக்கிறதுலே பெரிய பொண்ணு மாதிரி தெரியுது. அந்த பொண்ணாக தான் இருக்கும். சந்தியா தான் காலேஜில் படித்த பொண்ணு. அந்த பொண்ணு பார்க்க ஒன்றும் பெருசாக நல்லா இல்லை. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரூட் கிளியர். ம் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சரி வாங்க எல்லாரும் அப்போ போகலாம் ஒன்றா. எங்கள் ரெஸ்டாரண்ட் அந்த பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போகலாம். இல்லைக்கா இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டும். நாங்கள் இனிமேல் அப்படியே போகும்போது எங்கேனா ஒரு ரோட்டு கடையில் நானும் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே ரூமுக்கு வந்து வந்துடுவோம். பெரிய பொண்ணு, சமூகம் பெரிய இடம் போல இருக்கு, ஹோட்டல்லாம் வச்சுருக்காங்களா. நம்ம அங்கே போய் ரெஸ்டாரண்ட்டில் நல்லா மூக்கு முட்டை என்னதுனாலும் வாங்கி சாப்பிட்டுட்டு பில்லு அருகில கட்ட சொல்லிட்டு நம்ம ரூமுக்கு ஓடிடுவோமா?
இல்லை உமா குந்தாணி, ஹோட்டலே அவிய இது வேற எப்படி அவிய பில்லு கட்டுவாவ? அவியலும் ஓசியில் தானே சாப்பிடுவாவ அவிய ஹோட்டலில். நம்மளும் அவிய கூட அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டா ஓ ஓசிலே சாப்பிட்டுக்கிடலாம். இந்த லெச்சு வேண்டான்னிருச்சே, ஏதோ கையேந்தி பவனில் ரோட்டில் சாப்பிட்டுக்கிடலான்னுட்டு. வேற இப்போ நம்ம என்ன போய் நம்ம உங்கள் கூட வாரோன்னு சொல்கிறது.
இரு, இப்போ நான் உடையிலே பூந்து எப்படி குட்டையை கலப்புறேன்னு பாரு. அட லட்சு, நீங்க என்ன எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம் இங்கேயே அவிய வேற வருத்தப்பட மாட்டாவளா? நம்ம ஊருக்காரைய நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு விருந்து கொடுக்க மாதிரி அவிய ஹோட்டலுக்கு சாப்பிட கூப்பிடியாவ, அங்க நான் சாப்பிட வர மாட்டேன்னு இப்படி அடம் பிடிச்சா நல்லாவா இருக்கும்? நம்ம வீட்டு ஆளுகளுக்கு வந்தைய ஒன்றும் சாப்பிட மாட்டேன்னு வெறுங்கையோட போற மாதிரிலாம் இருக்கும். ஐயா வருத்தப்படுவாவ. நம்ம அவிய கூட போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். வாங்க நம்ம கிளம்புவோம். ஆமா அவிய சொல்றதும் சரிதான். நீங்க எப்படியும் வெளியே கடையில தானே சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போவியே, வாங்க அப்படியே சேர்ந்தாப்புல நம்ம கடையிலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு போகலாம்.
ஆமாம் லட்சு, சரின்னு சொல்லுங்க.
ஆமா லட்சுமி, போற வழியில சாப்பிட்டுட்டு வேணா பில்லை கட்டிட்டு வேணாலும் போவோம். இது ஒரு பத்திராளி கோசா. உங்க மைனி ஏதாவது அரைக்கா பிடிக்கல வச்சு முக்கு.
சரி எப்ப வாரோம்? நாங்களும் கார்ல தான் வந்தோம், நீங்களும் கார்ல தானே வந்திருப்பியே? ஆமா ஆமா, என் மோவன் நல்லா கார் ஓட்டுவான். அவன் பின்னாடியே நீங்க கார் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, வெளியே போகும்போது அப்படி எல்லாரும் ஒண்ணா போயிடலாம். சரி அப்ப வாங்க, நேரம் ஆகுதுல்ல, நேரமே போவோம்.
என்ன சஞ்சனா, வா போலாம்.
ஆ வரேன் வரேன், போயிட்டுருங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரியல இந்த அத்தைக்கு. எனக்கு என்னமோ இந்த கும்பலை பிடிக்கவே இல்லை. போற இடத்துல இதுல ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்ல சதீஷ், அந்த குடுமிக்கார பிள்ளையும் நம்ம ஊருக்கார பிள்ளையாதாமல இருந்திருக்கு. ஆமா, அதுக்கு இப்ப என்னங்க? அதுவும் அந்த பிள்ளைகளு ரோப் ரைடுக்கு போச்சு பாரு. அப்ப கூட இதுவே ரெண்டு லவ்வர்ஸா இருக்கும்னு நினைச்சு நம்ம அதுவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஆனா அது சொல்ற மாதிரியே கிண்டல் பண்ண மாதிரியே அதுவே லவ்வர்ஸா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த பயலுக்கு அது தங்கச்சியான். அப்ப இந்த பையன் அத்தை பிள்ளை அத்தை பையன். அப்ப அதுகளுக்குள்ள லவ்வர்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கணிப்பு எப்பயும் தப்பே ஆகாதுலே சதீஷு. இல்ல வாயை முடிக்கிட்டு ஒழுங்கா போங்கல, இப்ப ரொம்ப முக்கியம். அவளும் ஒரு ஆளும் மூஞ்சியும். என்ன சோனி, உனக்கு பொறாமையா இருக்கும் அந்த பிள்ளைய பார்த்து? இங்க பாரு, மூஞ்சிலே எட்டி வாங்கி மிதிச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையை வாயை முடிக்கிட்டு போயிரு. மனுஷன் இருக்க கடுப்பு தெரியாம சோதிக்காத.
மருமவ வந்தா போகும்போது இது வழியா தானே போனோம். இங்கனே இருக்கும்னு சொல்லியிருந்தோம்ல, இங்கனே இருப்போம் என்ன?
ஆமா, அவ்வளோ வருவாளுவ பொறுமையா ஆட்டிக்கிட்டு இனிமே எத்தனை மணிக்கு வருவாளுவளோ தெரியல. வெறுத்தே போச்சு. வீட்டில் கடந்திருந்தாலும் நான் நாலு தெருவில் யார்ட்டையாவது போய் உட்கார அங்கே உட்கார்ந்து கதை பேச போய் உட்கார்ந்துருப்பேன். இங்கன வந்து உட்கார்ந்துக்கிட்டு மூச்சு முட்டாதான் இருக்கு. நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதம்மா அந்த மாதிரி இடம்லாம்.
இதுக்குதான் வீட்டுல இருந்தேன், நீ கேட்காண்டேன்னு சொல்லி வந்துட்டு இப்ப நீ கதையா சொல்லியா கதை என்கிட்ட இரு. இப்பயே உன்னைய மட்டும் பஸ் ஏத்தி விட்டுறியேன் ஊருக்கு. நான் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாரேன்.
ஆ இது நல்ல கதையா இருக்க, நான் வர முடியே. நீங்கள் போய் எங்கெல்லாம் சுற்றி பார்க்க வாரீங்களோ அங்கெல்லாம் நானும் வருவேன். வந்துட்டு எல்லாரும் ஊருக்கு கிளம்பும் போது தான் நானும் கிளம்புவேன். ஆமாம், வேற என் மோவன் காசை கொடுத்து அனுப்பியிருக்கா, போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு. நான் பிடிக்கலன்னு போனால் அவன் வருத்தப்பட மாட்டானாக்கோ என் மோவன்.
ஆமா ஆமா, வருத்தப்பட்டுட்டு தான் மறுவேளை பார்க்க போறான். வாயை முடிக்கிட்டு இருளா.
என்ன இந்த பிள்ளையில அடைய பொழுது வரைக்கும் இங்க லைன்ல இப்படி நின்னுகிட்டு இருக்குவள விளையாடியதுக்கு? எப்பதான் இந்த இடத்த மூடுவானு அப்போ? ஆறு ஏழு மணி ஆகுமா இருக்கும். மணி இப்ப அஞ்சு தானே ஆகுது. தெரியாம இங்கன ஒரு ஆளுவலை விட்டுட்டு இந்த இடத்த பூட்டுனாலும் காட்டுக்குள்ள கிடக்க மாதிரி தான் இருக்கும். அதான் லைட்லாம் இருக்குல்ல, பயப்பட வேண்டியதா இருக்காதா இருக்கும். லைட்லாம் போட்டு வச்சிருப்பா, அதெல்லாம் இருக்கும். எப்படியும் வாட்ச்மேன் இருப்பானுல்ல, அவங்கள வச்சு சுத்தி எல்லாம் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னா தான் போட்டுவாவளா இருக்கும். அது எப்படி இவ்வளவு பெரிய இடத்த வேற பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாமையா போட்டு வச்சிருப்பாவ? எல்லாம் ஆளுவே இருக்கும். ஆமா ஆமாக்கா, அதுவும் சரிதான். இல்லைன்னா இவ்வளவு பெரிய இடத்த நடத்த முடியுமா என்ன? பெரிய பொண்ணு, நீ சந்தியா மூஞ்ச கவனிச்சியா?
இல்லையலா உமா, என்ன?
இதுக்கு முன்னாடி அவ மூஞ்சி இருந்ததுக்கும் இப்பத்துக்கும் பார்க்கும்போது எனக்கு என்னமோ அவ மூஞ்சில ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரி அப்படி ஒரு பிரைட்னஸ் தெரியுது.
எதை வச்சு சொல்ற நீ அப்படி?
மெரினா பீச்சில் வச்சும் பார்த்தேன், அவ சோகமா தான் இருந்தா. அதே போல இங்க வரும்போது கூட அவ சோகமா தான் இருந்தா. இப்போ அவ மூஞ்சி பிரைட்டா தெரியுதுன்னா எனக்கு என்னமோ இருக்குன்னு தோணுது.
நீ வேற சும்மா இருலா உமா, நீ வேற சும்மா என்னைய உசுப்பேத்தி உசுப்பேத்தி எதுலேயும் மாட்டிக்கிட்டி விட்டுறாத. லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்சா வேற வருத்தப்படுவாவ. அவளை கையும் களவுமா ஏதாவது பிடிச்சாதான் மாட்ட மாட்ட வைக்க முடியும். இல்லாட்டி சும்மா நம்மளா ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அது வேலைக்காகாது. உன் பேச்சை நம்பி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான்ட்டானா ஒன்றும் பண்ண முடியாது.
நான் அடிச்சு சொல்லுவேன், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
சரி, எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம் வா.
ஆமா, அதுல உன் கூட படிச்ச பிள்ளை யாருல? என்கிட்ட காட்டே இல்ல.
அதான் முன்னாடி ஒரு பொண்ணு போகுதுல, அந்த ஒயிட் கலர் டிஷர்ட்டும் ரெட் கலர்ல கை இருக்க மாதிரி இருக்குதே, அந்த பொண்ணு தான்.
ஓ அட அந்த பிள்ளையா? அந்த பிள்ளை தான் அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல வச்சு எனக்கு உட்கார இடம்லாம் தந்துச்சு. பார்க்க நல்ல பிள்ளையா தான் இருக்கு.
ஆமத்த, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான்.
சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும், என்ன பேசிக்கிட்டே வாரிய?
சொல்லுடி வாண்டு, நம்பர் வாங்கி தருவியா இல்லையா?
ஏன் என்னாச்சு? உங்க அண்ணனுக்கு மண்டையில கறிச்சட்டியை கவுத்துன மாதிரி ஒரு பிள்ளை அந்த கும்பல்ல நின்னுச்சுல, அந்த பிள்ளையோட நம்பர் வேணுமா, அதை என்னைய வாங்கி தர சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காவ. அந்த பிள்ளை நம்பர் என்னத்துக்குல உனக்கு? நல்லா கேளு.
ஹே வாண்டு, அதான் வாங்கி தர மாட்டேன்ட்டல, வாயை மூடு.
உனக்கு எதுக்கு முத அந்த பிள்ளை நம்பர்னு கேட்டேன், அதுக்கு முத பதில சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல சரணியா, இந்த பிள்ளைய தான் மெரினா பீச்லயும் பார்த்தேன் பத்துக்க. அப்ப ரொம்ப தெனாவட்டா திமிரா பேசிச்சு. வேணா இவன் சஞ்சனாட்ட கூட கேட்டு பாரு.
ஆமா ஆமா, கொஞ்சம் தெனாவட்டா தான் பேசிச்சு. எனக்கே அந்த பிள்ளைய பார்த்தாலே பிடிக்கல, ரொம்ப திமிரு பிடிச்சது போல இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பாரு குடுமி, சும்மா யாரை பத்தி எதுவும் தெரியாம நம்மளா அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா, இவருக்கு எல்லார பத்தியும் நல்லா தெரியும் பாரு.
அப்படி இல்ல சஞ்சனா, நம்ம அவங்க கிட்ட பழகி பார்த்தாதான் அவங்க எப்படின்னு தெரியும்.
இப்போ என்ன, அந்த பிள்ளை நம்பரை வாங்கி நீங்க பழகி பார்க்க போறியா தானே?
சே சே, நான் அதுக்கெல்லாம் நம்பர் கேட்கல. இப்போ
அப்புறம் வேற எதுக்கு நம்பர் கேட்குறிய?
அந்த பிள்ளை நம்மள பீச்ல வச்சு கலாச்சிச்சுல, கிண்டல் பண்ணிச்சுல, அதுக்காக தான் அது நம்பரை நம்ம வாங்கி யாரோ ஒருத்தர் மாதிரி ராங் நம்பர் இதுல கால் பண்ணி அதை கலாய்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள என்னைய நீ தப்பா நினைச்சிட்டியே.
ஓ, அப்ப அந்த பிள்ளைய கலாய்க்கிறதுக்கு தான் நம்பர் கேட்டீங்களா? எனக்கு இது தெரியாம போச்சே.
ம், அப்புறம் வாங்கி தருவியா?
அந்த பிள்ளைய தான் எனக்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டேனே, வேற என்னத்துக்கு நான் அதுகிட்ட போய் நம்பர் கேட்க போறேன்? எனக்கு வேற வேலை இல்ல. வா சரண்யா, நம்ம போலாம்.
அட வாண்டு, இன்னமும் நம்பர் வாங்கி தர மாதிரியே கேள்வி கேட்டுட்டு எப்படி போகுது பாரு. இந்த வாண்டு அவளை மிஞ்சிரும்.
சரசு, உங்க மாமியார் எங்க இருக்குன்னு கொஞ்சம் பாத்துக்கிட்டே வா. ஆமாக்கா, நானும் அதான் பாத்துக்கிட்டே வாரேன். அவிய என்ட்ரன்ஸுக்கு வந்துடுறேன்னு சொன்னாவள, நேரத்துக்கே வந்துருவா வந்துருவா, போங்க போங்க. அப்படியே சரசக்கா மாமியாரை காணோம்னா அந்த அளவு விட்டுருங்க, நல்லது தானே. இல்ல வாய கழுவுலா. இந்த இடத்த பத்தியால நம்ம வரும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாரா. ஆமா, இருட்ட ஆரம்பிக்கல, அதான் லைட் எல்லாம் போட்டு நல்லா அழகா இருக்கு. ஆமால, இன்னும் ஒரு செல்ஃபி எடுப்போமா நம்ம ரெண்டு பேரும்? ஆ சரில. ம், இங்க பாருல. ம் சரி வா, எடுத்தாச்சு போலாம். இல்ல சதீஷ், அங்க பாருல, முயல் மனுஷன் கரடி மனுஷன் நிறைய பேர் நிக்காங்க. அவங்க கூடயும் செல்ஃபி எடுத்துட்டு போவோம். ஆ சரில வா.
அங்கே பாரான், ரெண்டும் எப்படி அண்ணன் நடை போட்டு வருதுவேன்னு.
எனக்கு என்னமோ சோனி சந்தியாவை திட்டிக்கிட்டே வரேன்னு நினைக்கேன். சும்மா நடிக்காத என்ன, நீ தானே வர சொன்ன. இங்க பாரு, லூசு மாதிரி மறுபடியும் மறுபடியும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா கடுப்பாயிருவேன் பத்துக்க. எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நானே எதிர்ச்சியா பார்த்ததுதான். சும்மா தேவையில்லாம என்னைய டென்ஷன் பண்ணாத பத்துக்க.
அப்படியா? அப்பனா கொஞ்சம் உன் போனை கொடு பார்க்கலாம். இங்க பாரு சோனி, நீ ரொம்ப ஓவரா போற. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. சும்மா என் ஃபோனை கேட்டு என்னைய டிஸ்டர்ப் பண்ற வேலைலாம் வச்சுக்கிடாத. ம், இதுல இருந்தே தெரியுது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இரு, ஒரு நாள் வசமா மாட்டுவல்ல, அப்ப நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிடுறேன். போ சொல்லிக்கோ, இப்போ வேணாலும் போய் சொல்லு, எனக்கு என்ன. சும்மா ஆள் ஆளுக்கு கடுப்பு ஏற்றிக்கிட்டு ஒரு மனுஷனை நிம்மதியாக இருக்க விடுறது கிடையாது. ஏன்டா வந்தோன்னு இருக்குங்க. பேசாட்டிக்கு வீட்டிலே இருந்திருக்கலாம் போல இருக்கு. நிம்மதியே கிடையாதப்பா நமக்கு. எவ எவ நில்லு சந்தியா, எங்க நழுவிக்கிட்டு போற? ம், சாவ போறேன். நாயே செத்துக்கிட்டு தொலைஞ்சிடாத நாயே. அதானே நிம்மதியா சாவ கூட விட மாட்டியே நீ தான்.
என்னவாச்சு, ரெண்டு பேரும் சண்டையா போட்டுக்கிட்டு இருக்கியே?
சும்மா உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா பூமாரி.
சோனி சும்மா இருக்க மாட்டியா நீ?
எவ இவளை நம்பாதீங்கவ, இவ நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இவ தான் அந்த பையனை வர சொல்லியிருக்கான்னு எனக்கு தோணுது. போனதா பாப்போம்னா போன தரமுண்டங்க. நேரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு அந்த பையனை பார்த்த உடனே மூஞ்சி பிரைட்டா இருக்கு. ஆனா எப்படி தெனாவட்டா பேசுறது தெரியுமா? அதுக்கப்புறம் இங்க பாரு சோனி, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க பாத்துக்க. அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன்? சி, உன்கிட்ட மனசும் பேசுவானா? போ, அந்த பையன் முன்னாடி தான் போறான், போய் அவன்கிட்ட போய் பேசு. அதுக்கு தானே போறதுக்கு தானே இருக்க? ஆமா, அவன்கிட்ட பேசுறதுக்கு தான் போறேன். போ, உன் வேலையை பாரு. பாருங்க பை என்ன சொல்லிட்டு போறான்னு.
வேற சும்மா அவளை சீண்டிக்கிட்டே இருந்தா வேற அவள் அப்படிதான் சொல்லிட்டு போவா. கொஞ்ச நேரம் அவளை ஃப்ரீயாக விட்டா அவளே நம்மகிட்ட வந்து லொட லொடன்னு அவளத்தையும் வந்து ஒப்பிச்சிருப்பா. நீ எதுக்கு தேவையில்லாம போட்டு அவட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
எனக்கு ஆத்திரமா வருது சின்ன பொண்ணு.
உன் ஆத்திரம் மூத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரம் அடக்கிக்கிட்டு இரு. அவளை அமைதியா விட்டாலே அவளே நம்மகிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லுவா.
பாப்போம் நம்மள்ட்ட அப்படி என்னதான் வந்து சொல்லியான்னு நானும் பார்க்க தானே போறேன்.
சரி வாங்க போவோம், எல்லாரும் போயாச்சு, நம்ம தான் இங்கே கடைசியாக நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ ஆமா, வாங்க வாங்க நம்மளும் போவோம். எல்லாரும் என்ட்ரன்ஸ்க்கே போயாச்சு. இவ அங்க வரும்போது ஒரு அருவி மாதிரி மேல தண்ணி குடிச்சு அது பக்கத்துல நின்னு செல்ஃபி எடுப்போம். என்ன மூணு பேரும்?
சந்தியாவும் வரட்டுமே, அவளையும் கூப்பிட்டு நாலு பேராக எடுப்போம். நம்ம இன்னைக்கு மூணு பேராக எடுத்திருக்கோம்.
அவ எங்க வருவா? இனிமே வரமாட்டா. நம்ம மூணு பேருமே எடுக்கலாம்.
சச்சா அவ கூப்பிட்டா வருவா.
நான்லாம் கூப்பிட மாட்டேன் அவளை, நீங்க வேணா கூப்பிடுங்க.
சரி நாங்கள் கூப்பிட்டுக்கிடுறோம், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, அதுவே போதும்.
ம் சரி.
சந்தியா வாயா எங்க கூட ஒரு போட்டோ எடுக்க.
நான் வரல பூமாரி, நீங்கெல்லாம் எடுங்க.
அப்படிலாம் சொல்லாதப்ப சந்தியா, நீலாம் இல்லாம எப்ப நாங்க எடுத்திருக்கோம்? ஒரே ஒரு போட்டோ தானே, இதுல நின்னு அந்த அருவிக்கு பக்கத்துல எடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம், அவ்வளவுதான்.
இவ ரொம்ப சீன் போடாத, வந்து எடு. இங்க பாரு, சீனுக்குன்னு வாயை உடச்சிருவேன் பார்த்துக்க. நான் சீன் போடுறேன்னு நீ பாத்தியோ? நீ இருக்கிறதுனால தான் நான் ஃபோட்டோ எடுக்கவே வரலன்னு சொன்னேன்.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இப்போ நம்மளோட மெமரிஸை ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டு சண்டை போட்டே கெடுத்துருவியே போல இருக்கம்மா. வேறு நம்ம ஊருக்கு போயிட்டு இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வருத்தப்படாமல் இருக்கணும்னா இப்போ ஒழுங்காக வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க வந்துருங்க சொல்லிட்டேன்.
இரு சின்ன பொண்ணு வாரேன், உங்க ரெண்டு பேருக்காண்டியும் தான் வாரேன்.
ஆ வா வா வா.
சோனி என்ன அங்க நின்னு பாத்துக்கிட்டு நிக்கா? வந்து செல்ஃபி எடு, நீ தானே உன் போன்ல எடுப்ப. என்ன அங்க முழிச்சுக்கிட்டு நிக்கா திரு திருன்னு?
நான் தான் கடைசி வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கணுமா?
கடைசி வரைக்கும் நீங்களும் யாருமே போன வெளியே எடுத்துட முடியல.
நீ தானே நல்ல போன் வச்சிருக்க, எடு எடு, வா முன்னாடி வா.
வாரே வாரே இரு. எல்லாரும் இங்க பாருங்க. ம் அவ பணங்க மண்டையை வச்சு அவளோரையும் மறைச்சிக்கிடுவா. நீ ஒழுங்கா முத வாயை முடிக்கிட்டு, அப்பதான் போட்டோ நல்லா வரும்.
என்ன போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ?
இல்ல வடை சுட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்தா எப்படி வருது?
ஓ, வடை சுடுறீங்களா? சுடுங்க சுடுங்க. நானும் வேணா ஜாயின் பண்ணிக்கலாமா?
ஒன்றும் தேவையில்ல, கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, வேணா உங்களுக்கு வேணா நான் போட்டோ கூட எடுத்து தரேன்.
ஒன்றும் தேவையில்ல, நீங்க கிளம்புங்கன்னு சொன்னேன். ப்ரோ நீங்க கிளம்புங்க, அவ அப்படிதான் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி.
ம், பார்த்தாலே தெரியுது ரொம்ப சூடா இருக்க ஆளு. நீங்க ஒருத்தர் தான் சிஸ்டர் நல்லா கூலா ஹேண்டில் பண்றீங்க எல்லா ப்ராப்ளத்தையும்.
நான் இந்த ப்ராப்ளத்தை கூலாக ஹேண்டில் பண்ணேன். இவன் எப்போ பார்த்தான், எதுக்கு இப்படி சொல்லிட்டு போறான்?
சோனியை கூட வச்சிருக்கல, அதான் அப்படி சொல்லிட்டு போறான்னு நினைக்கேன்.
ஓ இருக்கும் இருக்கும், அப்போ சரிதான் அவன் சொன்னது. லூசு பையன், தேவையில்லாம எதுக்கு என்னையும் வம்புக்கு இழுத்துட்டு போறான்? சே அவ்வளோதானா, வீட்டுக்கு போக வேண்டியதானே.
ஏழை ஜெகனே, வேணா இங்கே பாய போட்டு படுத்துக்கியா.
நான் ரெடி தான், ஆனா இங்க இருக்கையே ஒத்துக்கிடணுமே. நான் கூட அவ்வளோதான் இவ்வளோ விட்டுட்டு போயிட்டாள்வேன்னு தான் நினச்சேன். பரவாயில்லையே வந்துட்டியல. என்னத்தே நாங்கள் உங்களை விட்டுட்டு போயிருவோமா? நாங்கள் தான் சொன்னோம்ல வர வழியில கூட்டிட்டு போறோம்னு.
அதான தாய்க்கிழவி, உன்னைய விட்டுட்டு போறதா இருந்தா நேத்து மெரினா பீச்லயே விட்டுட்டு போயிருந்திருப்போமே.
சரி அவ்வளவுதானா, போலாமா?
ஆ ஆமா மாமா, கிளம்ப வேண்டியதுதான்.
சரி அப்ப வாங்க. ஆண்டி நான் கார் எடுக்க போறேன், நீங்க யாரு வண்டி ஓட்டுவாங்க?
நான் தால.
நீங்க அப்படியே எங்க வண்டியை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா அப்படியே நேரா ஹோட்டல் போயிடலாம், அதான் கூப்பிட வந்தேன்.
ஆ வரோம் வரோம்.
ஆ வாங்க.
பெரிய பொண்ணு போலாம்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
ஆ போகலாம் லட்சு.
ஆ சரி, அப்ப அவ்வளோ வாங்க. எல்லாரும் வந்தாச்சுல்ல? யாரும் எதுவும் விட்டு போச்சா? இல்ல பெரியம்மா, எல்லாரும் வந்தாச்சு.
ஆ சரி அப்ப வாங்க.
சே, நல்லா ஜாலியா இருந்துச்சு. குயின்ஸ்லாண்டை விட்டு போறமேனு கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு.
ஆமா பூமாரி, எனக்கும் தான்.